ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி திருக்கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையிலையும் ரொம்பவே விசேஷமாக இருக்கும். அதே மாதிரி எல்லாருடைய வீட்லேயுமே பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றி வீடு ஃபுல்லாக வந்துட்டு அந்த விளக்கோடைய ஒளியில் பார்த்திங்கன்னா நம்ம வீடே வந்துட்டு அந்த அளவுக்கு அம்சமாக அழகாகவும் தெரியும். வீடு பார்க்குறதுக்கே அந்த தீப ஜோதியில் நம்ம வீட்லேயே வந்துட்டு திருவண்ணாமலை தீபம் எப்படி பிரகாசமாக எரியுமோ அந்த மாதிரி நம்ம வீடே தெரியும். நம்ம ஏற்றி வைக்கிற ஒவ்வொரு விளக்குமே பார்த்திங்கன்னா காலையிலேருந்து நான் எந்த வேலையுமே பெருசாக செஞ்சுக்கல. நேற்று வந்துட்டு சீமந்தம் இருந்துச்சு இல்லைங்களா தம்பி ஒய்ஃபுக்கு, அதனால் ரொம்பவே டயர்டாக இருந்துச்சுன்னு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங்காக தான் வந்து எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். பூஜை ரூமில் பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் ஒரு அஞ்சு மணிக்காகவே ஏற்றி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இந்த படிக்கட்டில் எல்லாமே விளக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி படிக்கட்டு வரைக்குமே பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றலாம் அப்படின்ட்டு இந்த ஸ்டென்சில் வச்சுட்டு இந்த தாமரைப்பூ ஸ்டென்சில் இருந்துச்சு, அதை வச்சு தான் நான் வந்துட்டு க்ரீன் கலரில் வந்துட்டு கலர் பொடி இருக்குது இல்லைங்களா, அதை வச்சு இந்த ஸ்டெப்ஸ் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லோட்டஸை வந்துட்டு நான் ஃபில் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். கோலம் கையில் போடலான்னா எனக்கு ஸ்டென்சில் இருக்குது, அதை வச்சு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு தான் கம்ப்ளீட்டாக வந்துட்டு பாதி ஸ்டெப்ஸ் வரைக்குமே நான் வந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஹாலில் பார்த்திங்கன்னா கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலே குத்து விளக்கு வச்சு நான் வந்து விளக்கு ஏற்றிப்பேன். அதனால் வந்துட்டு இந்த மாதிரி கோலம் போட்டு சுற்றியும் பார்த்திங்கன்னா ஆறு விளக்கு இருக்கிற மாதிரி தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு அதுக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு கலர் கொடுத்துட்டேன். விளக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா தண்ணியில் கொஞ்சம் நேரம் வந்து நனைச்சி வச்சுட்டு இருந்தேன். எல்லாமே ஒரு மாதிரி டஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு முன்னாடியே எல்லாம் சுத்தம் பண்ணி எத்தனை விளக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே முன்கூட்டியே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா வந்துட்டு வளகாப்புக்கு போகிறதால வந்த உடனே நம்மளுக்கு இதெல்லாம் வந்துட்டு கைக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுருந்தேன். ஆனாலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிருத்திகை அப்படின்றதால என்னால் வந்துட்டு முருகருக்கு வந்துட்டு தளிகை போட முடியல. தூக்கம் இல்லாததால் ரொம்பவே டயர்டாக இருந்துச்சு. ஈவினிங்காக வந்துட்டு விளக்கு ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவிளக்கு தான் போட்டுட்டு நம்ம பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். சக்கரை பொங்கல் இல்லைனா பால் பாயாசம் அந்த மாதிரி எதனா செய்யலான்னு இருந்தேன். சுத்தமாக முடியாததால் நான் வந்துட்டு சிம்பிளாக வந்துட்டு மாவிளக்கு தான் போட்டுக்கிட்டேன் முருகருக்கு முன்னாடி. விளக்கு எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். வச்சுட்டு பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்துட்டு ஃபில் பண்ணி வச்சுட்டேன். நான் வந்துட்டு எங்கெங்கே வைக்கணும் அப்படின்றது கவுண்ட் பண்ணி வச்சுட்டு எழுதி வச்சுட்டு இருந்தேன். அது எல்லாமே வந்துட்டு செப்பரேட் செப்பரேட்டாக வந்துட்டு டிவைட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். எனக்கு விளக்கு பார்த்திங்கன்னா நான் இது அமேசானில் வாங்கியிருந்தேன். லிங்க்கும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருக்கீங்க. நான் அதை வந்துட்டு உங்களுக்கு ஃபஸ்ட் கமெண்டில் நான் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். திரி எல்லாமே போட்டு இந்த மாதிரி வச்சுட்டேன் ரெடியாக. நம்ம வந்துட்டு எங்கெங்கே வைக்கணுமோ அதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கலாம். தீபம் வந்துட்டு ஆறு மணிக்கு ஏற்றிடுவாங்க. ஏற்றின உடனே நம்ம வந்துட்டு எல்லா இடத்துலையுமே ஏற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆறு மணிக்கு பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை தீபம் வந்துட்டு ஏற்றிட்டாங்க.
பார்த்துட்டு நம்ம இங்கிருந்தே வந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டேன். கும்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தான் வந்துட்டு எல்லா இடத்துலையுமே வந்து விளக்கேற்ற ஆரம்பித்தேன். இங்கே வந்துட்டு சட்கோண கோலம் போட்டுட்டு வேல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு என்கிட்ட இருக்கிற சேவல் தான் வச்சுருக்கேன். இதுவுமே நிறைய பேர் கேட்டிருக்கேன். நான் ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் வாங்கியிருந்தேன். இங்கே வந்துட்டு முருகருடைய நாமத்தை போட்டுக்கிட்டு மாவிளக்கு ஏற்றிக்கிட்டேன். என்கிட்ட இருக்கிற பூ எல்லாமே வச்சு தான் நான் வந்துட்டு பூஜையை சிம்பிளாக முடிச்சுக்கிட்டேன். இன்றைக்கி வெளியே எங்கேயுமே என்னால் போக முடியல. அஞ்சு மணிக்கே பார்த்தீங்கன்னா ஈவினிங்காக பூஜை ரூமில் வந்துட்டு சாமி படங்கள்கிட்ட நான் வழக்கமாக ஏற்றுற விளக்கு எல்லாத்தையுமே ஏற்றி முடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா தான் இந்த சட்கோண கோலம், அதுக்கப்புறம் வெளியில் ஹாலில், அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸ் மேலே எல்லாமே வச்சு ஏற்பாடு பண்ணி விளக்கு ஏற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி வேல் வச்சுட்டு நான் வந்து ஆறு விளக்கு நெய் விளக்கு போட்டுக்கிட்டேன் முருகர்கிட்ட. இன்றைக்கி பூஜை ரூமில் வந்துட்டு எல்லாமே சமைச்சிட்டு இலை போட்டு சாமி கும்பிடணுன்னு தான் நினச்சேன். முடியாத பட்சத்தில் தான் நான் வந்துட்டு அரிசி மாவில் வந்துட்டு வெல்லத்தை கலந்துட்டு நெய் விட்டு விளக்கு ஏற்றிக்கிட்டேன் முருகருக்கு. பூஜை ரூமில் ஏற்றி முடிச்சிட்டேன். வா நிலைவாசலில் பார்த்தீங்கன்னா முதல்லயே வந்துட்டு நான் ஏற்றிட்டேன். துளசி மாடத்துக்கிட்டேயுமே ஏற்றிட்டேன். அதெல்லாம் பாப்பா பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கவே இல்லை. நானும் சரின்னு விட்டுட்டேன். வீடியோ ரெக்கார்ட் ஆயிருக்குன்னு பார்த்தா ரெக்கார்ட் ஆகவே இல்லை. ஹாலில் வந்துட்டு இந்த மாதிரி குத்து விளக்கு வச்சு குத்து விளக்கை சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஆறு விளக்கு வச்சுருக்கேன் அகல் விளக்கு கீழே. அதை தான் இப்போ ஒவ்வொன்றா ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். அந்த தீப ஒளி பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற லைட் எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அது எல்லாமே காட்டுறேன். அந்த அளவுக்கு வீடு பார்த்திங்கன்னா அம்சமாகவும் கலையாகவும் தெரியும். அதனால் நான் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தான் நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் மேலே வந்துட்டு அப்படியே விட்டுருவேன். நிலைவாசலையுமே பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே அகல் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். நான் இந்த விளக்கு வந்துட்டு ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான், அதுதான் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். தினமுமே பூஜை ரூமில் விளக்கேற்றுறப்பவே அந்த தீப ஒளி வந்துட்டு நம்மளை வந்துட்டு ஒரு பாசிட்டிவாக வச்சுட்ருக்கோம். இன்றைக்கி திருவண்ணாமலை தீபம் அப்படின்றதால வீடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விளக்கேற்றி வைப்போம். ஊர்லலாம் பார்த்திங்கன்னா மொட்டை மாடியிலலாம் ஏற்றி வைப்பாங்க. இன்னும் பின்வாசலில், அதுக்கப்புறம் நிலைவாசல், மாட விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்துட்டு வீடு ஃபுல்லாகவே நிறைஞ்சிருக்கும். நம்ம ஊர் பக்கம்லாம் பார்க்குறதுக்கு இன்னுமே சூப்பராக வந்துட்டு விளக்கெல்லாம் ஏற்றி அந்த தீப ஒளி வந்துட்டு பார்க்குறப்போ எல்லார் வீட்லேயுமே வெளியிலேருந்து பார்த்தாலும் சரி, உள்ளே போய் பார்த்தாலும் சரியுமே ரொம்பவே அழகாக வந்துட்டு வரிசைப்படுத்திட்டு அகல் விளக்கு ஏற்றி வச்சுருப்பாங்க. வெளியே எல்லாமே ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு நான் இந்த படிக்கட்டில் வந்து ஏற்றிட்டுருக்கேன். நான் வந்துட்டு எப்போவுமே இந்த படிக்கட்டில் ஏற்றுவேன். எனக்கு வந்துட்டு ஃபுல்லாக மேலே வரைக்கும் ஏற்றணும் அப்படின்றது தான் ஆசை. பட் என்னால் முடியல. நான் வந்துட்டு எப்போவுமே ரெகுலராக ஏற்றுவேன். அந்த மாதிரியே ஏற்றிக்கிட்டேன். ஒவ்வொன்றா ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு சுடர் விட்டு எரிஞ்சிட்ருக்கு.
பசங்களுக்கு கிளாஸ் போயிட்டுருக்கு. மிடில் மிடில் தான் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. பையன் வந்துட்டு டியூஷனுக்கு கிளம்பிட்டான். எல்லா வேலையுமே பார்த்திங்கன்னா முன்னேற்பாடாக செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். திருவண்ணாமலை தீபம் அங்கே ஏற்றி முடித்த உடனே நம்ம அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி தான் படிக்கட்டு ஃபுல்லாகவே ஏற்றி வச்சுக்கிட்டேன். கிச்சனில் பார்த்திங்கன்னா ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக ஏற்ற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இருபத்தி ஏழு விளக்கு வந்துட்டு ஏற்றிப்பாங்க. அது வந்துட்டு இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே பெரியவங்களை கேட்டால் எங்கெங்கே ஏற்றணும் அதுக்கெல்லாம் ஒரு கதையே சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளால் வீடு ஃபுல்லாக ஏற்ற முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா இருபத்தி ஏழு விளக்கு வந்துட்டு ஏற்றி வச்சு நம்ம நம்ம கார்த்திகை தீபத்தை வந்துட்டு வழிபடலாம். நிறைய பேர் வந்துட்டு காலையில் வந்துட்டு கிருத்திகைக்கு தளிகை எல்லாமே போட்டுட்டு கும்பிட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்துட்டு மாமூலாக எல்லாருமே விளக்கேற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏற்றிப்போம். முடியாதவங்க பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் போகிறோம், வேலைக்கு போயிட்டு வர்ற சூழ்நிலை இருக்குது, எங்களால் எதுவுமே செய்ய முடியலன்னா வெறும் நீங்கள் பால் காய்ச்சி கூட வச்சு நீங்கள் வீட்டில் வந்துட்டு விளக்கு ஏற்றிக்கலாம். இருபத்தி ஏழு விளக்கு வீடு ஃபுல்லாக ஏற்ற முடியாது, ஏன்னா ஒர்க் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதனால். எனக்கு பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக அந்த மாதிரி பிரகாசமாக எரிஞ்சிட்டு இருந்துச்சு. எனக்கு லைட்ஸ் எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஒரு ஒளியில் வந்துட்டு வீடு ஃபுல்லாக பார்க்கும்போது ஜொலிக்கும் வீடெல்லாம் ஏதோ நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். இப்போ கம்ப்ளீட்டாக வந்துட்டு நான் வீட்டில் இருக்கிற லைட்ஸ் எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தீப ஒளியில் தான் இப்போ காட்டிகிட்ருக்கேன். ஹாலில் இருக்கிற தீபம் நல்லா பிரகாசமாக எரிஞ்சிட்ருக்கு. டிவியில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தீபம் காட்டிகிட்டே இருக்காங்க, இன்னும் அதை கேட்டுகிட்டே இருக்கேன். ஹாலில் பாருங்கள் அழகாக தெரியுது விளக்கு எல்லாமே நான் ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கும்போது. இன்னும் பெரிய கோலம் தான் போடுவேன், என்னால் வந்துட்டு முடியல, அதனால் சின்ன கோலம் தான் போட்டிருக்கேன். ஸ்டெப்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த கிளாஸ்லேயும் தெரியும், கீழே வந்துட்டு அந்த ஃப்ளோர்லேயும் விளக்கோடைய ஒளி வந்து பட்டுட்ருக்கு. கண்ணாடி அப்படின்றதால அந்த ஒளி வந்துட்டு பாருங்கள் எல்லா இடத்துலையுமே பட்டுட்டு அழகாக தெரியும். மேலே இருந்து பார்க்கும்போது இந்த குத்து விளக்கோடைய விளக்கு எல்லாமே சூப்பராக தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. எல்லா விளக்கையுமே அணைச்சிட்டு பார்த்தா வீடெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் வந்துட்டு இந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணிக்கிட்டேன், சிம்பிளாக முடிச்சுக்கிட்டேன். இன்னும் பண்ணணும்னு நினச்சா அதிகமாக பண்ணலாம். ஆனால் நம்மளால் எந்த அளவுக்கு முடியுமோ திருப்தியாக நம்ம செய்கிற பூஜையை பார்த்திங்கன்னா சாமியை போய் சேரும். நான் வந்துட்டு ஒவ்வொரு விளக்கையுமே ஏற்றுறப்போ மனசில் நினச்சிக்கிட்டே ஏற்றுனது தீபம் ஜோதி பரபிரம்ம ஸ்வரூபிணியே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு விளக்கையுமே நான் ஏற்ற ஆரம்பித்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா விளக்குமே பிரகாசமாக எரிஞ்சிட்ருக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்றதையும் உங்கள் கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. நான் வந்துட்டு இந்த விளக்கு வீடு ஃபுல்லாக ஏற்றுனது, பூஜை ரூமில் ஹாலில் ஏற்றுனதெல்லாம் உங்களுக்கு எந்த இடத்துல ஏற்றுன விளக்குங்கெல்லாம் பிடிச்சதுன்னு சொல்லிட்டு அதையுமே தெரியப்படுத்துங்க.
வீட்லேயே எளிமையாக வந்துட்டு இந்த மாதிரி கார்த்திகை தீபத்தை கொண்டாடிட்டேன். எல்லாருக்குமே இனிய கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. அந்த விளக்கோட லிங்க் பார்த்திங்கன்னா இன்னுமே நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. நான் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் கமெண்ட்லேயே வந்துட்டு பின் பண்ணி வைக்கிறேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள் மறக்காமல். பூஜை ரூம்லேயே எல்லா விளக்குமே நான் வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், அந்த விளக்கோடைய ஒளியிலேயே பார்த்தீங்கன்னா பூஜை ரூமே அழகாக தெரியுது. இதுதாங்க என்னுடைய கார்த்திகை தீபம் வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye from Sandhya Lokesh.